ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் பன்னிரெண்டாவது ராசி இருக்கக்கூடிய மீன ராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்னும் சில தினங்களில் பிறக்க இருக்கு. இந்த ஆண்டில் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருடத்தில் நிறைய பெயர்ச்சிகள் ஆக இருக்குது. இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் கிடைக்குமா? ஆல்ரெடி நீங்கள் நிறைய விதமான விஷயங்களை கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க. மேலும் உங்களுக்கு இந்த கிரகங்களுடைய மாற்றத்தாலையும் பயிற்சியாலையும் ஏதாவது பலன் இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்குமா? ஆக மொத்தத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மீன ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட வருஷமாக அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மீனராசி நேயர்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சமயபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த சமயபுர மாரியம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வந்து வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சமயபுர அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த சமயபுர அம்மன் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசியில் புரட்டாத்தி நான்காம் பாதம், உத்திரட்டாத்தி ரேவதி என மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் குருவை ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய மீனராசி நேர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் சிலருக்கு புதிய வீடுகளுக்கு மாறும் சூழ்நிலை உண்டாகக்கூடும். பணவரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய நிலையில இருக்கக்கூடும். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த இது ஒரு நல்ல ஆண்டாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களின் ஆழ்ந்த நுண்ணறிவு அனைவரையும் பாராட்டுகளை பெறும். உங்களுடைய அதிகாரமும் பதவியும் உங்களை பலப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயரக்கூடும். செய்தொழிலில் இருப்பவங்க புதிய மாற்றங்களை புகுத்துவாங்க. அதனால் நிறைய விதமான லாபத்தையும் பெறுவாங்க. மேலும் புதிய கடன்களும் கிடைக்கும். சிந்தித்ததில் தெளிவும் செயலில் வீரியமும் பெற்று உங்களது செயல்களில் நேர்த்தியாக செய்து முடிப்பீங்க. அதில் வெற்றியும் பார்ப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு சிறப்பாகவே உங்களுக்கு இருக்கும். வழக்கு விவகாரங்கள் ஏதாவது இருந்தால் அதில் சாதகமான திருப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதில் காரணம் இல்லாமல் குடியேறிந்த குழப்பங்கள் அனைத்துமே நீங்க போகுது. மேலும் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் உங்களை அனுசரித்து நடந்து கொள்வாங்க. இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க.
அது மட்டும் இல்லாமல் இரண்டு பட்டிருந்த குடும்பம் ஒன்று சேரும். குடும்ப சூழ்நிலை இன்பகரமான மாற்றங்களை கண்டு மகிழ்வீங்க. குழந்தை இல்லாமல் தவிர்த்து கொண்டிருக்கிற தம்பதிகளுக்கு இந்த வருடத்தில் மழலை பாக்கியமும் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் விலக போகு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரையில் இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் குருவால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் மேம்பாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். சோம்பல் மறைந்து சுறுசுறுப்பாக எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் செய்வீங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலை அனைத்துமே மாறப்போகுது. பொருளாதாரத்தில் மேம்படுவீங்க. புதிய வீடு மனை வாங்க சேர்க்கை உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அலுவலகம் தொடர்பான விஷயங்களை முழுமையான திருப்தியை காண்பீங்க. எதிர்பார்த்த இடமாற்றங்களும் பதவி உயர்வுகளும் உங்களுக்கு எளிதில் கிடைக்கும். சக பணியாட்களின் ஒத்துழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்க மிகுந்த உற்சாகத்தோடு நீங்கள் பணிகளை செய்து முடிப்பீங்க. மறைமுக வருமானங்களின் காரணமாக உங்களுடைய வங்கி கணக்கில் சேமிப்பு அப்படிங்கிறது அதிகமாக ஆவதோடு மட்டுமல்லாமல் அலுவலகத்தில் உங்களுடைய செல்வாக்கு நாளுக்கு நாள் உயர்ந்து வரு வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் தான் உத்தியோகஸ்தாரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சொந்த வீடு வாங்க வேண்டும் அப்படின்னு நீண்ட நாளாக திட்டம் போட்டிருந்த மீனராசி நேயர்களுக்கு அந்த திட்டங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். இதுவரை வேலை தேடி அலைந்தவர்களுக்கு இப்பொழுது ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கௌரவ பதவிகளை பெறக்கூடிய நிலை இன்னும் சிலருக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழு மன நிறைவை பெறக்கூடிய வகையில் லாபம் கணிசமாக அளவுக்கு அதிகமாக உயரக்கூடும். இருப்பினும் கூட வியாபார ஸ்தலத்தில் உங்களுடைய நேரடி பார்வை இருந்து வருவது அவசியமான ஒரு விஷயங்களாக பார்க்கப்படுது. கூடுமான வரை வாடிக்கையாளர்களை திருப்தி செய்வதில் உங்களுடைய கவனம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கணுங்க. இல்லை அப்படின்னா போட்டியாளர்களின் பக்கம் உங்களுடைய வாடிக்கையாளர்களின் பார்வை திரும்பிவிட மு திரும்பி விடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எனவே தரமான பொருட்களை கொள்முதல் செய்வதன் மூலமாக நீங்கள் முழு கவனத்தையும் செலுத்துவது அவசியம். மேலும் வாடிக்கையாளர்களிடம் கடன் பாக்கிகள் அதிகமாகாமல் பார்த்து கொள்வது அவசியம். இல்லை அப்படின்னா வசூல் செய்வது கடினமான ஒரு விஷயமா இருக்கக்கூடும். இன்னும் சிலர் வணிக சங்கங்களில் பொறுப்பான பதவியை ஏற்க நேரிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் மீன ராசியில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த வருடம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலையின் நிமித்தம் வெவ்வேறு ஊர்களில் இருந்தவர்கள் இப்போது ஒன்று சேர்ந்து வாழும் நிலைமை உருவாக போகுது. திருமணம் தள்ளி போய் வந்த சிலருக்கு இப்போது திருமணம் யோகமும் கிடைக்க போகுது. இன்னும் சிலருக்கு மனம் விரும்பியவரே மாலையிட்டு மனம் முடிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். திருமணம் போன்ற உறவினர் வீட்டு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் குடும்ப விஷயங்களை அதிக கவனம் செலுத்த சிறு சச்சரவுகளை சமாளித்து அனைவரின் நன்மதிப்பையும் அன்பையும் பெறுவீங்க. புத்திர வழியில் மகிழ்ச்சி அடையும் வகையில் நிகழ்ச்சிகள் நடக்கும். மறைமுக சேமிப்புகள் மன நிறைவை கொடுக்கும். மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தன்னலமற்ற உண்மையான தொண்டின் காரணமாக தலைமையின் பாராட்டுகளையும் நன்மதிப்பையும் பெறுவீங்க. உங்கள் மன உறுதியும் விசுவாசமும் உங்களுக்கு பொறுப்பான பதவிகளை பெற்றுக் கொடுக்கும். இதன் காரணமாக உங்களுடைய பொருளாதாரம் மற்றும் அந்தஸ்தையும் உயர்த்தி கொள்வது சாத்தியப்படுங்க. தலைமை மட்டுமல்லாமல் தொண்டர்களும் உங்கள் மிகவும் மதிப்பாங்க என்பதால் நாளுக்கு நாள் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடும். மேலும் உங்களுடைய மன உறுதியை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு என்பதையும் நீங்கள் மறந்துவிடக்கூடாதுங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதிய வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கக்கூடிய காலகட்டம் என்பதால் நீங்கள் பெரும் முயற்சி செய்ய வேண்டிய அவசியமே உங்களுக்கு இருக்காது. தானாகவே எல்லா வாய்ப்புகளுமே உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சக கலைஞர்களின் போட்டியும் கடுமையாகவே இருக்கக்கூடும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போது மிகுந்த எச்சரிக்கையோடு முழுமையாக படித்து பார்த்து அதற்கு பிறகு நீங்கள் கையெழுத்து இடுவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களது புகழும் பொருளாதார அந்தஸ்தும் உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எல்லோரிடமும் அனுசரணையாகவும் சுமூகமாகவும் நடந்து கொள்வதன் மூலமாக உங்களுக்குரிய வாய்ப்புகள் சில பிற கலைஞர்களுக்கு கை நழுவி போகாமல் பார்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது கவனத்தில் வைத்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, படிப்பில் மட்டும் இல்லாமல் விளையாட்டு போட்டி போன்ற பிற துறைகளிலும் நீங்கள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பலரின் பாராட்டுகளை பெறுவீங்க. இன்னும் சிலர் வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி பயிலும் வாய்ப்பை கூட பெறக்கூடிய நிலை உண்டாக போகுது. அரசு வழங்கும் கல்வி சலுகைகள் போன்றவற்றை பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க. நீங்கள் பிற துறைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இப்போதைக்கு படிப்புக்கு மட்டுமே முக்கியத்துவமும் முன்னுரிமையும் கொடுப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு இருந்து வந்த தடை நீங்க போகுது, எதிர்ப்புகள் விலக போகுது, பணவரத்து அதிகரிக்கும், உத்தியோக தொடர்பான கவலைகள் நீங்க போகுது, சக ஊழியர்களிடம் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் குறைய போகுது, எல்லாவற்றிலுமே நன்மை உண்டாகும், காரிய தடைகள் நீங்க போகுது. மேலும் உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வருடம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், பண தேவை பூர்த்தியாகும், வாகனங்கள் வாங்கு வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க, மன நிம்மதி கிடைக்கும், காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும், நீண்ட நாட்களாக நினைத்திருந்த காரியம் வெற்றி அடையும், மேல் இடத்திலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மனதில் கவலை ஏற்பட்டு நீங்கும். எவ்வளவு திறமையோடு செயல்பட்டாலுமே காரிய தடைகள் ஏற்படும். அடுத்தவருக்கு உதவி செய்யும் போது கவனம் தேவை. பயணத்தினால வீண் செலவும் அலைச்சலும் உண்டாகும். சாதகமான பலன் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபார தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலைகள் காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பதினோரு முறை வலம் வரவும் பணப்பிரச்சனை நீங்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களோடு இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் மறையும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் ஞாயிறு, வியாழன். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று, மூன்று அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் மீனராசி நேர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டு அமைய போகுது என்பதை பற்றி தெளிவாக முழு விவரமாக அந்த பதிவில் பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மீனராசி நேர்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீக தகவல்களை நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.